நாங்கள் வந்து இப்போ ஒரு வாஷ் மிஷின் எடுக்க வந்த கடையில் பாருங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி எவ்வளோ வித்தியாசமான உருவங்கள் எல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த உருவச்சிலைகளை பாருங்களேன், ஒரு வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வித்தியாசமாக இருக்குது. அதான் நான் வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை விட இங்கே ஒரு பழைய கார் இருந்தது. அந்த காரை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அந்த கார்கள் இங்கே காண முடியாது ரோட்டு வழியை. ஆனால் வித்தியாசமான காராக இருக்கிறபடியாக உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா அந்த உருவச்சிலையே இந்த அந்த வால் மாதிரி ஓட்டுறதுக்கும் இருக்குது, வித்தியாசமாக இருக்குன்னு. அந்த படங்களில் வர நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு படங்களில் வர உருவங்கள்லாம் அப்படியே உருவமாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் புத்தகங்களும் இருக்குது. இந்த உருவத்தை பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. அது தெரிஞ்சாக்கள், இதுக்கு இந்த விளக்கம் தெரிஞ்சாக்கள் எல்லாரும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து நிச்சயமாக இது ஒரு படம், ஒரு சீரியாவாக தான் இருக்கும். நான் இந்த படத்தின் சீரியை பற்றி எனக்கு தெரியலை, அதால் எனக்கு அதில் விளக்கம் சொல்ல முடியாது தெரியாமல் இருக்குது. ஆனால் பார்த்தோன்னே யோசனை இது ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு கூட தான் நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அதை விட இப்போ இந்த கடையில் இந்த கடையில் நான் இப்போ வேண்டும் நான் நான் வாஷ் மிஷின் இந்த முன்னுக்கு இருக்குது இது மாதிரி வாஷ் மிஷின் தான் நான் எடுத்தேன்னா இந்த காரை பாருங்களேன். இப்போ நான் நினைக்கிற Seedamm-center ஒரு கடையில் பாருங்களேன், இந்த காரை வித்தியாசமாக இருக்கு. ஒரு பழைய கார் உண்டு. இந்த காருண்ட பேரை உங்களுக்கு நான் காட்டுறேன், ஷெவர்லெட். காரை பார்த்தீங்களா? எத்தனை வருஷத்தான் காருன்றது தெரியலை. ஆனால் இந்த கதவுகளெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த ரிமோலெல்லாம் தொடவனான்னு சொல்லி போட்டிருக்கு. அதெல்லாம் நான் தொட்ட தொடையில இந்த காரை கார் வித்தியாசமாக இருக்குது.
உங்களுக்கு ஒரு தொப்பியோட இருக்குது வித்தியாசமாக, வேறு லெவல் ஸ்போர்ட்ஸ் காரன் தான். இந்த பித்தனி பெரியரன் அதுக்கு அர்த்தம்னு சொன்னால் தொடாதீங்கன்றதுக்கு தான். பின்னுக்கு பார்க்கக்குள்ள ஃபராரி ஷேப்பில் இருக்குது. அதுங்க அந்த காரை என்ன விலைன்றது தெரியாமல் இருக்குது. ஆனால் நிச்சயமாக மலிவான காராக இருக்காது. அதுங்களா வேறு லெவல் தான், வேறு லெவலாக இருக்குது இந்த காரை பார்க்க. இந்த கதவு தான் இதுக்கு காசு. பார்த்தீங்களா அந்த கதவை எப்படி திறந்து உள்ள ஏறலாம்ன்ட்டு. இப்படி தான் அந்த கா அந்த கதவு.
இதுக்கு முன்னுக்கு நீங்கள் பார்க்குறது வந்து பெரிய ஒரு ஷாப்பிங் சென்டர் உண்டு, Sihlcity சொல்கிறது. அதுக்கு முன்னுக்கு பாருங்கள், இப்படி ஒரு பெரிய பந்து ஒன்று வச்சுக்கிறாங்க. இதை கண்டோன்னு உங்களுக்கு ஒரு காட்டுவோம் மட்டும் தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், அந்த பந்து பந்துன்ற பெருப்பத்தை பாருங்கள். ஃபுட்பால் வந்து இது இந்த பொம்பளைன்ற ஃபுட்பால் நடந்தது, யூஎஸ் உமன் ஃபுட்பால். அதுக்காண்டி தான் இவங்களை அதை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அவ்வளோ வடிவாக இருக்குது. என்ன பெருசாப்பா, சுற்றி ஒட்டுப்படி இந்த வடிவாக இருக்குல்ல. நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். பார்த்தீங்களா, உமன் ஃபுட்பால் அடிச்சிருக்கு சுவிட்சர்லாந்து. இங்கே தான் அந்த மேட்சுகள் நடந்தது, சில சில மேட்சுகள். கடைசியில் வந்து இங்கிலாந்து தான் வென்றது. பார்த்தீங்களா அந்த பந்து எப்படி இருக்குது. அது அப்படியே உங்களுக்கு இந்த இடத்தையும் சுற்றி காட்டுறேன். ஒரே மழையால் வீடியோவே எடுக்க முடியாமல் ஒரே மழை. எனக்கு வேலையும் இந்த வீடியோ எடுப்ப மட்டும் வலிக்கிட்டால் மழை. இப்போ அப்படியே தடப்பட்டு தடப்பட்டு போயிட்டுது. பார்த்தீங்களா, ஸ்டார்டருக்கு அவங்களுக்கு அப்படியே எடுத்து காட்டுறேன். இதுக்கு மேலே தெரியுது சாம்சங் அப்படின்னு சொல்லி சாம்சங் பில்டிங். உங்கள்கிட்ட போனால் சாம்சங் ப்ராடக்ட் எல்லாம் வேண்டலாம். பெரிய ஒரு ஃபேக்ட்ரி உண்டு, கரண்டி வச்சிருக்கிறார்கள். சாம்சங் கேண்டீன் பழுதுண்டா கொண்டா இங்கே இதாண்டலாம். இதுக்கு முன்னுக்கு இருக்கிறது வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் உண்டு, மேலே தெரிகிறது. இது ஒரு பெரிய ஷாப்பிங் சென்டர் பாருங்க.
பெரிய ஷாப்பிங் சென்டர். இதில் கண்ண கடைகள் உள்ள இருக்குது. அதுக்கு அங்கால இருக்கிறது வந்து எல்லாம் பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்களா. இப்படியே நான் நடந்து இந்த ரோட்டை கடந்து உங்களுக்கு காட்டிக்கொண்டே போகிறேன். நான் இப்போ ஷாப்பிங் சென்டருக்கு தான் போகிறேன், ஒரு சாமான் எடுக்கிறதுக்கு. Sihlcity இந்த இடத்துக்கு பேர். இந்த அந்த பேரை உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க. Sihlcity, Sihlcity இந்த அப்படித்தான் அதை எழுதுகிறது, Sihlcity. இங்காலையும் ஸ்டெப்ஸ் போகுது. இங்கால அப்படியே போனால் முன் பாதைக்கு போகலாம் Sihlcityன்னு. இதுக்குள்ள கன கடைகள் இருக்குது, ஷாப்பிங் சென்டர் கன கடைகள் இருக்குது இதுக்குள்ள. இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்தீங்களா, ஒரு வித்தியாசமான ரெஸ்டாரண்ட். இதுக்கு மேலே உடுப்புகள் தொங்க விட்ருக்கு பார்த்தீங்களா, பாருங்க உடுப்புகள் தொங்க விட்ருக்கு, வித்தியாசமாக இருக்கு. இதை பார்க்க உடுப்புகள் தொங்க விட்ருக்கு. இது பார் மாதிரி பாருங்க, உடுப்புகள் தொங்க விட்ருக்கு. நல்ல ரெஸ்டாரண்ட் உண்டு. இது பக்கத்தில் இது வந்து கினோ ஒன்று நினைக்கிறேன், சினிமா படங்கள் பார்க்கலாம். இந்த பார் இப்போ பூட்டி இருக்கிறான். அப்படியே Sihlcityன்ற முன் வாசலுக்கு போவோம். இது மெக்டொனால்டு தானே, மெக்டொனால்ட். இது வந்து முதல் பர்கர் கிங்காக இருந்தது, இப்போ மெக்டொனால்ட் ஆக்கிட்டாங்க. திருத்தி செஞ்சுருக்கிறாங்க, நல்ல வடிவாக செஞ்சுருக்கிறாங்க பார்த்தீங்க மெக்டொனால்ட். இங்கே பார்த்தீங்களா, இது என்ன எல்லாம் தொங்க விட்ருக்கு, என்ன அண்டைக்கு இங்கே? ஓ சூப்பர் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. என்ன விசேஷம் மட்டும் தெரியலை, இங்கே எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கு. ஸோ நல்ல வடிவாக இருக்குது. இந்தியனோட குடையெல்லாம் போட்டிருக்கு. ஸோ இந்தியன் ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க போல இருக்குது. பாருங்க இந்த டெக்கரேட் நல்லா பாருங்க, அவ்வளோ வடிவான டெக்கரேஷன். மாலையெல்லாம் போட்டு லடாக் ஃப்ளாக் மாதிரி எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. லடாக் ஃப்ளாக் மாதிரி வித்தியாசமாக இருக்குது இதில் பார்க்க. இந்த முன்னுக்கும் அது மாதிரி லடாக் ஃப்ளாக் மாதிரி அடிச்சிருக்கு. அவங்க முழுக்க அடுத்து காட்டணும் அப்படியே எல்லாத்தையும். அதை விட இதில் இந்த தோசை மாதிரி எல்லாம் சாப்பாடை போட்டு செய்து கொடுப்பாங்க. இந்த ஒவ்வொரு நாட்டு சாப்பாடு வகைகளும் கிடக்கு இங்கே, இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் மாதிரி. அதை விட இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னுக்கு எப்படி இருக்குது. இது வந்து கினோ தியேட்டர். முன்னுக்கு பாருங்களேன் இந்த டெக்கரேஷன், இது நல்ல வடிவான டெக்கரேஷன்.
சூப்பராக இருக்கு. ஓகே, இங்கேருந்து நான் திருப்பி இந்த முன்னுக்கு இருக்கிற கடைக்கு தான் போக போகிறோம். இதுதான் முன் வாசல். இதுதான் அந்த முன் பக்கம் வாசல் வந்து இங்கே செய்கிற மாதிரி சீல் சிட்டின்னு முன் வாசல் இதுதான். இதுக்கு முன்னுக்கு தெரிகிறதும் ஒரு சாப்பாடு ஃபுட் ஃபுட் ஃபெஸ்டிவல், ஒரு விதவிதமான சாப்பாடு ஐட்டங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. ஓகே, இனி நான் அந்த கடைக்குள்ளுக்கு போக போகிறேன். ஓகே, இந்த கடையின் உள் பக்கத்தை பாருங்கள், அப்படித்தான் அந்த உள் பக்கம் வித்தியாசமாக இருக்கும். கண்ண கடைகள் இருக்குது இங்கே. அதில் எப்படியே ஸ்டெப்ஸில் மேலேறி போகலாம். ஸ்டெப்ஸில் மேலேறி போகக்குள்ள உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன் என்னன்னு சொல்லி ஸ்டெப்ஸில் மேலேறி போகலாம். பார்த்தீங்களா, புத்தக கடை, இங்கால கண்ணாடி கடை ஒன்று இருக்குது. இதில் இந்த கீக்கோன்னு சொல்லி மேக்கப் ஜாமான் விற்கிற கடை ஒன்று இருக்குது இங்கே பக்கத்தில் இருக்கிறது. இந்த மேலே பார்த்தீங்களா முகோடு எப்படி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இந்த இதில் கோப் இருக்குது, கோப்பில் மலிவாக சாமான்கள் வேண்டலாம். இதில் உடுப்பு கடை இருக்குது, ஷூ கடை இருக்குது, பெரிய கோப் இருக்குது. நாங்கள் அப்படியே ஏறி இந்த சுவிஸ் கோம் இருக்குது, டெலிஃபோன் கடை உண்டு. அப்படி ஏறி மேலே போ. இங்கே ஏதோ டெலிஃபோன் கடை உண்டு, எல்லா விதமான டெலிஃபோனோடும் இருக்குங்க. சன்ரைஸ் மீடியா மார்க்கெட் சொல்லி இந்த கடையில் நடத்துனாங்க. இது பார்த்தீங்களா, எலக்ட்ரிக் சைக்கிள்கள் எல்லாம் இப்போ கண்ட பாட்டுக்கு விற்கிறானுங்க பாருங்க இந்த கடையில். ப பக்கத்தில் இருக்கிறது ஆப்ஷன் ஸ்போர்ட்ன்ற ஒரு இடம். இதுலேயும் ஸ்போர்ட்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல இந்த கல் மாதிரி போட்டுருவாங்க பாருங்க, ஊரில் இருக்கிற கல் மாதிரி. இது ஒரு கதிரை உண்டு, இதில் இருக்கலாம். முன்னுக்கு இருக்கிறது நியூயார்க்கர் என்ற ஒரு கடை. பெரும்பாலும் யங் ஆக்கள் இங்கே வந்து உடுப்பு எடுப்பினா நல்ல உடுப்புகள், நல்ல ஸ்டைல் ஸ்டைலாக இருக்கும் உடுப்புகள். இது பேர் நியூயார்க்கர். ஐரோப்பாவில் கனடாங்களில் இந்த நியூயார்க்கர் கடை இருக்குது பாருங்க. இதான் இந்த நியூயார்க். ஓகே, இங்கேருந்து மீடியா மார்க் அப்படியே தெரியுது பாருங்க. இவ்வளோ வடிவு டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, அப்படியே கீழே நடந்து போ. இங்கே பார்த்தீங்களா ஸ்டெப்ஸுகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இதில். அப்படியே நடந்து எங்கேயும் போய் சாப்பிட்டுட்டு வீட்டை போக வேண்டியான். இங்கே பாருங்க இது எப்படி இருக்குது கீழே பார்த்தீங்களா. ஸ்டெப்ஸ் வந்து எல்லாம் அப்படியே மரத்துலேயே கொடுத்துருக்கு, நல்ல வடிவாக இருக்குது.
ஓகே, இதில் ஒரு மருந்து கடை ஒன்று இருக்கு. இது பெரிய ஒரு ஷாப்பிங் சென்டர், ஞாபகமான கடைகள் இருக்குது இதுக்குள்ள.
Thank you for watching my video.